உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு உங்களோட ஆதரவு தேவை. அதனால் வீடியோவை மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டீங்க. குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நம்மளுடைய முந்தின எபிசோடில் சைனீஸ் கார்டனை பார்த்துருப்பீங்க. இது அதோட கண்டினியூட்டி தான். வாங்க ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணி நாம் சைனீஸ் கார்டனை பார்ப்போம்.
இங்கே போட்டிருக்காங்க பாருங்க என்னென்ன இருக்குன்னு. காஸ்கடிங் க்ரீக், ஜாப்பனீஸ் கார்டன் இப்படி தான் போகணும். Chinese Garden MRT, அதாவது ட்ரெயின் பிடிக்கணும்னா இங்கேருந்து 600 மீட்ரு தான். Japanese garden 250 metre, Cuscaden Creek 200 metre, lake side garden நம்ம பார்த்தோம்னா அது 550 மீட்ரு, ஃபிகோஸ் லான் நம்ம ஒரு லான் பார்த்தோம்ல அது வந்து 200 மீட்டர். வாங்க அப்படியே உள்ளே போவோம். இது ஒரு இன்னொரு சைடு என்ட்ரி. இது வந்து என்னன்னா கார்டன் ஆஃப் அபேண்டன், அதாவது 1/6/2002 இதை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க பாருங்கள். Garden of abandon, it is constructed on 1/6/2002. உள்ள போவோம். அதே தான் சைனீஸில் போட்டிருக்காங்க இந்த சைடு. வாங்க போவோம். இப்போ நாம் இருக்கிறது சைனீஸ் கார்டனில். சைனீஸ் கார்டனில் தான் சுற்றி பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள் இடத்த என்ன அழகாக செட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த பாருங்க, நடந்து போகிறதுக்கு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு. ஒரு சின்ன பிரிட்ஜு போட்டிருக்காங்க, குட்டி பிரிட்ஜு.
அப்படியே வளைஞ்சி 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 போகுது. குட்டி பிரிட்ஜு. ஸ்பாட்டை பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. Thank you. Chinese music வாசிச்சார் பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக வாசிச்சார் பாருங்கள் ஃப்ளூட்டு. செம்ம ஒரு சைனீஸ் வீடு ஸ்டைல் ஒன்று பில்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கு பாருங்கள் இந்த ஸ்ட்ரக்சரு. இது வந்து வீட்டோட நுழைவாயில். அப்படியே வந்தீங்கன்னா உள்ள உள்வழியாகவும் வரலாம். அப்படியே அவுட்டர் ஸ்ட்ரக்சரையும் பாருங்கள். இந்த வீட்டை இது சைனீஸ் ஆர்கிடெக்சரில் ஒரு சைனீஸ் வீடு எப்படி இருக்குங்கிறதுக்காக பில்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே பார்ப்போம், உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போமா? பார்ப்போம். உள்ளே வந்து ஏதோ வுட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கான ஆஃபீஸாக வச்சுருக்காங்க இதை. இந்த வீடு ஸ்ட்ரக்சரை பாருங்கள், என்ன அழகாக பண்ணியிருக்காங்கன்னு. கொஞ்சம் கூட தண்ணியே நிற்காதுங்க, அப்படியே விடாந்துடும். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரு ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம அந்த வீட்டை அப்படியே சுற்றி பார்ப்போம். பார்த்துட்டு அப்படியே உள்ளே வருவோம். கண்டிப்பாக நம்ம சைனாவும் போகிறோங்க. சைனா போய் வில்லேஜையும் ஒரு தடவை பார்த்துட்டு வரோம். வாங்க உள்ளே போவோம். ஒரு பிரிட்ஜு செட் பண்ணியிருக்காங்க, செம்ம சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். குட்டி பிரிட்ஜு. அப்படியே பாருங்கள், எங்கிட்டு திரும்பினாலும் சீனரி தாங்க. அவங்க அப்படியே போவோம், அப்படியே போவோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா அந்த இடம்? அப்படியே மேஸ் மாதிரி இருக்குல்ல. அப்படியே வந்தால் ஒரு சைனீஸ் வாலோட உள்ள ஒரு ஸ்பேஸு அப்படி தான் இருக்குது இந்த இடம். அப்படியே வாங்க போவோம். அப்படியே இங்கே ஒரு டைனிங் ஏரியா செட் பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா இதில் இங்கே இருங்க. இப்போ திருப்புறேன், ஒரு சீனரி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஏங்க அப்படியே திருப்புறேன், அப்படியே பாருங்கள், செம்மையாக இருக்கா? அப்படியே வெளியே பாருங்கள், விண்டோ வழியாக அப்படியே உள்ளே போகிறோம்.
எப்படி இருக்கு பாருங்க அந்த இடம், செம்ம ஸ்ட்ரக்சர். அப்படியே பாருங்க, பாண்டு ஏரியாவில் இந்த மரம் பாருங்க, என்ன அழகாக இருக்குன்னு, செம்ம அழகாக இருக்குல்ல இந்த மரம் பார்க்கறதுக்கு. இந்த பாண்டு ஏரியாவிலேருந்து அப்படியே பெனெட் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குது. அப்படியே திருப்பினா நம்ம அந்த உள் சைட்லேருந்து வியூ பண்ண அந்த விண்டோ தெரியுதா? இப்போ வாங்க அப்படியே பார்ப்போம், அப்படியே போவோம். இங்கே உள்ள ஒரு ஆர்கிடெக்சர், ஒரு ஆர்ட் வச்சுருக்காங்க மேலே. அப்படியே வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இப்போ ஒரு சைனீஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்கோம், காம்பவுண்டுக்குள்ளே வந்திருக்கோம். சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்கள், மேலே முதல்ல சொன்னால அந்த ஆர்ட், சைனீஸ் ஆர்ட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்படியே வெளியில் வருவோம். வெளியில் வந்தால் இங்கே ஒரு பிரிட்ஜு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த பிரிட்ஜு. வாங்க அப்படியே உள்ளே போவோம். இயற்கையை எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ அவங்க அழகாக யூஸ் பண்ணியிருக்காங்க. சின்னதாக சவுத்து ஓரத்தில் ஒரு சின்னதாக ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே வாங்க உள்ளே போவோம். இந்த குட்டி பிரிட்ஜு மேலே போவோம். இங்கே பாருங்க, ஒரு ஸ்டோனில் ஒரு டிசைன் பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நான் சூப்பராக இருக்கு பாருங்க. வர மேலே செம்மையாக செட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு போகிறதுக்கு படியும் செட் பண்ணியிருக்காங்க. படி வழியாக மேலே போய் மேலேருந்து பார்ப்போம், கீழேயும் போகலாம். இப்போ நம்ம மேலே போயிட்டு வருவோம். இந்த படி வழியாக கல்லையே படியாக்கியிருக்காங்க. மேலேருந்து பார்க்குறோம். நம்ம நண்பர் வினோத் ஃபோட்டோ எடுக்கிறாரு. வாங்க மேலே போவோம். மேலேருந்து வியூங்க என்ன அழகாக இருக்குது பாருங்க இந்த வியூ, தெரியுதா? மேலேறி வந்துட்டு மேலேருந்து இந்த வியூவை பார்க்குறோம். இந்த பில்டிங்கை செம்மையாக செட் பண்ணியிருக்காங்க பாருங்க.
வாங்க கீழே இறங்குவோம். கீழே இறங்கி ஒரு டனல் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளேயும் போய் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம். இதுக்குள்ளே தான் செட் பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க உள்ளே போவோம். அப்படியே உள்ளே போனால் ஒரு குகை மாதிரி செட் பண்ணி அதுக்குள்ளே அழகாக செட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நேச்சுரலாக செட் பண்ணது தான். உள்ள நம்ம குகைக்குள்ளே இருக்கோம். உள்ள சீலிங்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குகைக்குள்ளே தான் வந்திருக்கோம், தெரியுதா? வாங்க அப்படியே உள்ளே போவோம். அப்படியே வெளியில் போயிட்டுருக்காங்க. உள்ள இந்த இடம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சைனீஸ் கார்டனை இவ்வளோ அழகாக உங்களுக்கு காட்டியிருக்கோம் பாருங்கள். ஃபுல்லாக அழகு கொட்டி கிடக்குதுங்க இங்கே. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு செட்டிங்கு அருமையாக பண்ணியிருக்காங்க. உட்கார்றதுக்கெல்லாம் இடம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு குட்டி மரம் பாருங்கள், என்ன அழகாக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. ஒரு பெரிய மரம் ஸ்ட்ரக்சரில் குட்டியான ஒரு மரம், செம்மையாக இருக்கா? அப்படியே மக்கள் அப்படியே வெளில வந்துட்டுருக்கோம். ஒரு பிரிட்ஜு பண்ணியிருக்காங்க அழகா. இது தாண்டி போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இந்த சைனீஸ் கார்டன் வந்து பெரிய ஏரியாங்க. அதில் ஒரு சின்ன பார்ட்டை தான் நம்ம இன்னைக்கு கவர் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்ம அடுத்த ஸ்பாட்டு மத்தியானம் போகணும். அதனால் மார்னிங்கில் ஒரு 3 ஹவர்ஸ் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணோம். காலையில் 6 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு வந்துட்டோம். இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலை. இப்போ தான் போய் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரொம்ப டயர்டாக இருக்குது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போனோம். இங்கே பாருங்கள், ஒரு ஆர்கிடெக்சர் சூப்பராக இருக்குது. காட்டுட்டா? அப்படியே பாருங்கள், போன்சாய் கார்டன். அதான் போன்சாய் கார்டன் எப்படி இருக்கு பாருங்க. உள்ளே போய் பார்த்து வரலாமா? அப்படி போன்சாய் கார்டன் உள்ளே போவோம். வெளியில் வந்து 2 சிங்கம் வச்சுருக்காங்க நம்மளை வரவேற்கிறதுக்கு. உள்ளே போவோம்.
அப்படியே உள்ளே போவோம். இதுதாங்க நம்ம கேரளா ஸ்டைலுங்க. சுற்றி ஓடு போட்டு நடுவில் ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குப்பாங்க. இதுதாங்க சைனீஸ் ஆர்கிடெக்சர். உட்காந்து சாப்பிட்ற மாதிரிலாம் இடம் கொடுத்துருக்காங்க. உள்ள அப்படியே கபோர்டு ஷெல்ஃப் அது மாதிரி இருக்குது. அப்படியே உள்ளே போவோம் வாங்க. அப்படியே போனால் அப்படியே பார்க்கலாம். இங்கே ஒரு ஸ்டோன் ஆர்கிடெக்சர் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது, அருமையாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே பாருங்கள் காம்பவுண்ட் வால். அப்படியே இந்த பக்கம் போனால் ஒரு ஓப்பன் ஸ்பேஸு, ஃபுல்லாக ஓப்பன் ஏரியா. அப்படியே அங்கே கிளாஸ் டோரில் ஒரு ரூம் வேறு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதையும் போய் பார்த்துட்டு வருவோம். அவ்வளோதான் ரூமு. இங்கே பாருங்க, இங்கே உள்ள மரங்களை காட்டுறேன். குட்டி குட்டியாக இருக்குது, ஆனால் எவ்வளோ பெரிய மரம் ஸ்ட்ரக்சரில் இருக்கு பாருங்க. இந்த மரத்தை பாருங்க, குட்டி மரம் குட்டியாக இருக்குது, ஆனால் ஒரு பெரிய மரத்தோட ஸ்ட்ரக்சரில் இருக்குது. அதே மாதிரி இந்த மரத்தை பாருங்க, குட்டி மரம் தான், ஆனால் ஒரு பெரிய மரம் ஸ்ட்ரக்சரில் இருக்குது பாருங்க. அதே மாதிரி இந்த மரம் காட்டுறேன் பாருங்க. குட்டி மரம் தான், ஏதோ இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய மரம் ஸ்ட்ரக்சரில் இருக்குது, ஆனால் குட்டியோண்டு மரம். இதுதான் செம்ம ஹைலைட்டு. இங்கே பாருங்க, குட்டி மரம், ஆனால் ஒரு பெரிய மரத்தோட ஸ்ட்ரக்சரில் இருக்கா. இங்கே ஒரு மரம் இருக்கு, அங்கே காட்டுறேன். எப்படி வளைச்சு வளைச்சு கட்டியிருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க, நிஜ மரங்க, குட்டி மரம், ஆனால் இவ்வளோ ஒரு பெரிய மரத்தோட ஆர்கிடெக்சரில் இருக்கு பாருங்க. செம்மையாக இருக்குல்ல, பெரிய மரம் ஸ்ட்ரக்சரில் அப்படியே இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, குட்டி மரம் தான், ஆனால் ஒரு பெரிய மரம் படர்ந்து விரிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலு இங்கே இருக்கு பாருங்க. எல்லாமே இன்ஜெக்ட் பண்ணி க்ரோத்தை மட்டும் கட் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரக்சர்லாம் பெரிய மாதிரி ஸ்ட்ரக்சரில் இருக்கு பாருங்க. ஸ்ட்ரக்சரு செம்மையாக பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த பாத்திரத்தில் தாமரை குளம், அதோட இன்னும் ரெண்டு இது அந்த தாமரை குளத்தோட இன்னொரு பார்ட்டு. நம்ம அந்த ஆப்போசிட் பில்டிங்லேருந்து பார்த்தோம், இப்போ அதுக்கு பேக் சைட்லேருந்து பார்க்குறோம். அப்படியே போவாங்க.
இந்த ஃப்ளவர்ஸ்லாம் பாருங்கள், அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. அதோட இதான் அப்படியே பார்த்துட்டே போகலாம் வாங்க. அப்படியே போகிறோம் வாங்க. இங்கே பாருங்கள், great philosopher and educator Confucius. கன்ஃபியூஷியஸோட ஸ்டாச்சுங்க 1984 erect பண்ணியிருக்காங்க. Great philosopher and educator Confucius is born in 551லேருந்து 479 BC before Christ. தெரியுங்களா? கிறிஸ்து பிறப்புக்கு முன்னாடி 551லேருந்து 479ல் வாழ்ந்திருக்காரு. அவர் ஓல்டு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது இவருக்கு. அவர் தான் the great Confucius. அவரோட ஸ்டாச்சு, அவர் வாழ்ந்த காலம் போட்டிருக்காங்க. 551லேருந்து 479 BC before Christ. Almost ஒரு 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர், கிரேட் ஸ்காலர். அப்படியே பாருங்க, இந்த செட்டப் எப்படி செட் பண்ணிருக்காங்க. எங்கிட்டு திரும்பினாலும் சீனரிச்சுங்க இங்கே. ஆமாம், இந்த கார்டன் ஃபோட்டோகிராஃபிக்கு கண்டிப்பாக எல்லோரும் சைனீஸ் கார்டன் வந்துடுங்க. சிங்கப்பூர் வரவங்க எல்லாம் நல்லா ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். ஸோ நான் எடுத்த ஃபோட்டோஸையும் இதில் போடுறேன், போஸ்ட் பண்ணுறேன் இந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ ஏன் இது போடுறேன் அப்படின்னா, ஃபோட்டோகிராஃபிக்கு சைனீஸ் கார்டன், இந்த ஜுராங் லேக் கார்டன், ஜாப்பனீஸ் கார்டன்லாம் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்கு தான் போடுறேன். பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை பாஸ் பண்ணுங்கள். எப்படி திரும்பினாலும் இதில் வந்து சீனரி தாங்க. இங்கே பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள்.
为什么自己个单身啊？
Entire Chinese garden வந்துட்டோம் நம்ம. ஆல்மோஸ்ட் இந்த என்ட்ரி இதுதான் என்ட்ரு ஆனோம். ஸோ நம்ம என்ட்ரி ஆன இடத்துல திரும்ப எக்ஸிட் ஆக போகிறோம். நம்ம ஃப்ரண்ட்லேருந்து ஃபோட்டோ எடுத்திருந்தோம் முதல்ல, இப்போ அதோட பேக் எண்டுக்கு வந்திருக்கோம். நாங்கள் அப்படியே எக்ஸிட் ஆக போகிறோம்.
ஃபுல்லாக நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் வேறு இருக்குங்க இங்கே. நிறைய கலர் கலரான ஃப்ளவர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள், செம்மையாக செட் பண்ணியிருக்காங்க இந்த கார்டனை. இங்கே ஒரு ஆர்ட் இருக்கு, இந்த ஆர்ட்டை பாருங்கள் இருக்கா, இது பாருங்க செம்மையாக இருக்கு. ஒரு சீலும் கொக்கும், நடுவில் ரெண்டு பட்டர்ஃப்ளை பறக்குது. இது சைனீஸ் ஆர்கிடெக்சர். அப்படியே அவங்க உள்ளே போவோம். சூப்பராக செட் பண்ணிருக்காங்க அந்த கார்டனை. செம்ம அழகாக இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. அப்படியே இந்த இது பாருங்க, இது வழியாக நம்ம என்ட்ரானோம் அந்த ஓவர் பிரிட்ஜு. நம்ம கடைசியாக அந்த ஸ்பாட்டுக்கே வந்துட்டோம். என்ன அழகாக இந்த கார்டனை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. நல்லா அமைதியாக அழகாக இந்த இடம் இருக்குங்க. சும்மா மார்னிங் சைக்கிளிங் போகிறதுக்கும் சரி, ஜாகிங் போகிறதுக்கும் சரி, வாக்கிங் போகிறதுக்கும் சரி, சுற்றி பார்க்குறதுக்கும் சரி, இந்த இடம் ரொம்ப அழகாக அமைப்பாக அமைச்சிருக்காங்க. இந்த வியூவை பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் செலக்ட் பண்ணி செடி வைக்கிறாங்களா இல்லை தானாக வளருதான்னு தெரில. ரெண்டு சைடும் செடி வச்சுருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. ஓ வச்சுருக்காங்க செலக்ட் பண்ணி கிரில் எல்லாம் போட்டு. தானெல்லாம் வளரல, இவங்க தான் வச்சுருக்காங்க. எந்த செடியை எங்கே வச்சா நல்லா இருக்கும்னு சிங்கப்பூர் கவர்மெண்ட்டுக்கு தான் தெரியும்.
ஓகே மக்களே, இதோட நம்ம இங்கே இந்த vlog end பண்ணுவோம். நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் யூடியூப் நம்மளோட வீடியோ மற்றவங்களுக்கெல்லாம் காட்டுவாங்க. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை நாங்கள் கண்டிப்பாக பார்ப்போம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய இந்த ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கெல்லாம் வந்து சேரும். ஸோ இதோட இந்த vlog-ஐ முடிச்சுக்குவோம். நாம் சைனீஸ் கார்டன்லேருந்து கிளம்புறோம். பாய்.
You saw one construction hor, the thing ah. One construction, the
காரை திறந்து போக போகிறோம். பாய். சைனீஸ் கார்டன் விட்டு நம்ம கிளம்புறோம், போகலாம். பாய்.